அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நாம் இன்று தரம் 10 மாணவர்களுக்கு ஒரு புதிய தலைப்பை ஒன்றை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். உங்களோட ஃபர்ஸ்ட் டைம் பாடப்புத்தகத்தில் தரவுகளை வகை குறித்தல் 11ஆம் அலகை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். அப்போ அனைத்து மாணவர்களும் உங்களோட பாடப்புத்தகத்தை கையில் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் 130ஆம் பக்கம் இருக்கிற முதலாவது கேள்வியை பற்றி தான் விளங்கப்படுத்த போகிறேன். கட்டாயம் இந்த முதலாவது கேள்வியை உங்களோட தொடர்ச்சியான இந்த நாலேஜ் ஹப் கல்வி நிலையத்தினுடைய பயிற்சி கோப்பியில் இந்த கேள்வியை பார்த்து எழுதி இப்போது அதற்குரிய விளக்கம் தரப்பட உள்ளது. அந்த விளக்கத்தையும் நீங்கள் தொடர்ச்சியாக எழுதி கொள்ள வேண்டும். ரைட், முதலாவது கேள்வியை பாருங்கடா. ஒரு வகுப்பில் 40 பிள்ளைகள் உள்ளனர். ஒரு வகுப்பில் 40 பிள்ளைகள் உள்ளனர். அவர்கள் நடனம், சங்கீதம், சித்திரம் என்னும் அழகிய பாடங்களை தெரிந்தெடுத்துள்ளனர். அவர்களில் 20 பிள்ளைகள் சித்திரத்தையும் 15 பிள்ளைகள் சங்கீதத்தையும் கற்கின்றனர். எஞ்சியிருக்கும் பிள்ளைகள் நடனத்தை கற்கின்றனர். மேற்குறித்த தகவல்களை ஒரு வட்ட வரைவில் குறித்து காட்டுக. இப்படியான ஒரு கேள்வி கட்டாயம் உங்களோட ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸாமில் வரக்கூடியதாக இருக்கும் பிள்ளைகள். அப்போ இப்படி ஒரு கேள்வி ஒரு வட்ட வரைவில் இந்த தரப்பட்ட தரவுகளை குறித்து காட்டணும் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும் ஒரு வட்டம் எத்தனை பாக? 360. அந்த 360 பாகையில் ஒவ்வொன்றினுடைய ஆரைச்சிறை கோணத்தை நாம் என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட்டுக்கு முதலாவதாக கண்டுபிடிக்க வேண்டும். அப்ப முதலாவது பாடத்தினுடைய தெரிவை பாருங்க, சித்திரம். அப்ப நீங்க கட்டாயம் ஒரு வசனம் எழுத வேண்டும். சித்திரத்தை கற்கும் மாணவர்களின் ஆரைச்சிறை கோணம் என்று நீங்க அந்த வசனத்தை ஃபுல்லா எழுதி கொள்ள வேண்டும்டா. சித்திரத்தை கற்கும் மாணவர்களின் ஆரைச்சிறை கோணம் என்று போட்டு மொத்தம் எத்தனை பேர் அந்த வகுப்புல? 40 மாணவர்கள். அதுல சித்திரத்தை கற்கக்கூடிய மாணவர்கள் 20 என்று சொல்லப்படுது. அப்ப மேலே 20 போட்டு ஒரு வட்டம் எத்தனை பாக? 360. அப்ப 360ஆல பெருக்க கோல எப்பயும் ஒரு முழு எண்ணுக்கு கீழே 1 இருக்கும். அப்ப 40ஐயும் 360ஐயும் சுருக்கலாம், 9 முறை என்று வரும். இது ஒரு முறையாக மாறிவிடும். 9 20ஆல பெருக்கும் போது 180 பாகை என்று கிடைக்கும். இது சித்திரத்தினுடைய ஆரைச்சிறை கோணம். இதே போன்று அடுத்ததை பாருங்க, சங்கீதம். அப்ப இதே மாதிரி நீங்க என்ன செய்யணும்? சங்கீதத்தை சங்கீதத்தை கற்கும் மாணவர்களின் ஆரைச்சிறை கோணம் என்ற அந்த வசனத்தை நீங்க ஃபுல் எழுதி கொள்ள வேண்டும். அப்ப இதே மாதிரி நீங்க என்ன செய்யணும், 40ல சங்கீதம்ங்கிறது 15 மாணவர்கள். ஸோ அதே 360 பாகையால தான் பெருக்க வேண்டும். அப்போ ஆல்ரெடி சுருக்கி வைத்திருக்கும், அதில் மாற்றம் வராது. ஒரு முறை 9 முறை, 9 15ஆல பெருக்கும் போது 135 பாகை என்று கிடைக்கும். அப்ப இதே போன்றுதான் இறுதியாக பாருங்க, எதை கேட்க நடனம். அப்ப நடனத்தை கற்கும் மாணவர்களின் ஆரைச்சிறை கோணம் கேட்டுப்படுது. அப்ப இதை ரெண்டு முறையில கண்டுபிடிக்கலாம். இது இறுதி அந்த விடயம், இது இறுதி பாடம் என்பதனால ஒரு வட்டம் 360. அப்ப 180ஐயும் 135ஐயும் கூட்டி 360 பாகையிலிருந்து கழித்தாலும் அந்த நடனத்துக்குரிய ஆரைச்சிறை கோணம் வரும். அல்லது இதே போன்று பின் அமைப்பிலையும் செய்யலாம். மொத்தம் 40ல 20 15 35 போனால் அதில் மீதி 5ஆக இருக்கும். தர 360 ஆல்ரெடி சுருக்கி வைத்திருக்கும். 1 9 9 5ஆல பெருக்கும் போது நடனத்தினுடைய ஆரைச்சிறை கோணம் 45 பாகை என்று வரும். இந்த மூன்று பாகையை நாம் என்ன செய்யணும்? ஒரு வட்டத்தில் பரும்படியாக குறித்து காட்ட வேண்டும். பாகை மானியை பயன்படுத்தி நீங்கள் என்ன செய்ய தேவையில்லை, நோட் பண்ண தேவையில்லை. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், ஒரு வட்டம் ஒரு கட்டாயம் வரைய வேண்டும். அதில் ஒரு சென்டர், ஒரு மையம் ஒன்று இருக்கும். இப்போ 180 பாகை என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும் அந்த வட்டத்தினுடைய அரைவாசி. நீங்கள் எப்படியும் அந்த அரைவாசி எடுத்துக்கொள்ளலாம். ஸோ நான் இந்த கிடைப்பாட்டில் அந்த அரைவாசி எடுத்துக்கொள்கிறேன். இது எத்தனை பாகை? 180 பாகை. என்ன பாடம்? சித்திரம். இதை நீங்கள் என்ன செய்யணும், நோட் பண்ணிக்கொள்ள வேண்டும். அது சங்கீதம்ங்கிறது 135ங்கிறது விரிகோணம். பரும்படியா என்று சொன்னாலும் நீங்க சரியாக அந்த ஒரு 135 பாகையினை இப்படி வரைந்து கொள்ள முடியுமா? இல்லை, இது ஒரு குறுங்கோணம். அப்ப அதுக்கேற்றவாறு அந்த பாகை அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப இது 90 பாகையாக இருக்கும். அப்ப 135 பாகைங்கிறது மற்றைய 90 பாகையினுடைய அரைவாசி 45. அப்ப 45 90 சேர்ந்துதான் 135. அப்ப இவ்வளவும் 135 பாகையாக இருக்கும். அதனுடைய பாடம் சங்கீதம் என்று நோட் பண்ணிக்கொள்ள வேண்டும். இதனுடைய மீதி வந்து 45 பாகை, அதனுடைய பாடம் நடனம் என்று நோட் பண்ணிக்கொள்ள வேண்டும். அப்ப இவ்வாறு தரவுகளை குறித்து காட்டுபவைதான் பைச்சார்ட், வட்ட வரைவு என்று சொல்லப்படும். ஆகவே தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க பிள்ளைகள். அப்போ இது சம்பந்தமான பயிற்சி உங்களுக்கு பேப்பர் ஊடாக உங்களுக்கு சென்ட் பண்ணுவேன். இன்னும் ஒரு டைப் இருக்கு. இப்போ இது வந்து தரவை தந்து போட்டு படம் வரைகிறது. இன்னும் ஒரு டைப் ஒன்று இருக்கு, இப்போ அதை பார்த்து கொள்ள போகிறோம்.
படத்தை தந்து போட்டு சில பயிற்சிகள், சில கேள்விகள் கேட்கப்படும் போது அதற்கு எவ்வாறு விடையளிப்பது என்பதை பற்றி பார்ப்போம். வட்ட வரைவை கொண்டு தகவல்களை பெறுதல் என்ற தலைப்பில் உங்களோட பாட புத்தகத்தில் 135ஆம் 134ஆம் பக்கம் முதலாவது கேள்வியை பார்த்து நோட் பண்ணிக்கொள்ளுங்க. ஒரு பாடசாலையில் தரம் 10இல் கற்கும் 40 பிள்ளைகளிடமிருந்து அவர்களுக்கு விருப்பமான ஊடகம் பற்றி பெறப்பட்ட தகவல்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட வட்ட வரைவு கீழே காணப்படுகின்றது. முதலாவதை பாருங்க, செய்தித்தாள் இது சொல்லப்படுது, இது வானொலி, இது தொலைக்காட்சி என்று அந்த படத்தில் தகவல் குறிக்கப்பட்டுள்ளது. வட்ட வரைவை கொண்டு பின்வரும் வினாக்களுக்கு விடை தருக என்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டு அதுல முதலாவது கேள்வி, கூடிய எண்ணிக்கையிலான, எப்படி கூடிய எண்ணிக்கையிலான பிள்ளைகள் விரும்பும் ஊடகம் எது என்று கேட்கப்படுது. அப்ப இந்த படத்தை பார்த்து தான் நீங்க விட எழுத வேண்டும். இந்த படத்துல ஆரைச்சிறை கோணம் எந்த பகுதி அதிகமாக இருக்கின்றது என்று பார்த்தீங்க என்று சொன்னா செய்தித்தாள் வானொலியை விட தொலைக்காட்சியினுடைய ஆரைச்சிறை கோணம் தான் இந்த ரெண்டையும் விட அதிகமாக இருக்குங்கிறதால தொலைக்காட்சி என்று இந்த முதலாவது கேள்விக்கு விடையாக அமையும். அப்ப படத்தை பார்த்து அந்த ஃபர்ஸ்ட் கேள்விக்கு நீங்க என்ன செய்யணும், விடை எழுதி கொள்ள வேண்டும். இரண்டாவதும் அவ்வாறுதான், குறைந்த எண்ணிக்கையிலான பிள்ளைகள் விரும்பும் ஊடகம் எது என்று கேட்டால் குறைவாக இருக்கக்கூடிய பகுதி செய்தித்தாள். ஆகவே இரண்டாவதுக்கான விடை வந்து செய்தித்தாளாக காணப்படும். மூன்றாவது கேள்வியை பாருங்கடா, மிக முக்கியமான ஒரு கேள்வி பகுதி. தொலைக்காட்சி ஊடகத்தை விரும்பும் பிள்ளைகளை வகை குறிக்கும் ஆரைச்சிறை கோணம் 162 பாகை என்று தரப்படுது. அதை விரும்பும் பிள்ளைகளின் எண்ணிக்கை எத்தனை என்று கேட்கப்படுது. அப்ப இப்படியான கேள்விகள் வரக்கூட நிறைய மெதட்டூடாக செய்யலாம். நான் ஒரு பொதுவான மெதட் ஒன்று சொல்ல போறேன். அந்த மெதட் எப்படியான கேள்விகள் வந்தாலும் செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு தெரியும், இந்த மூன்றையும் சேர்த்து விரும்பக்கூடிய மொத்த மாணவர்களினுடைய எண்ணிக்கை தரவுல சொல்லப்படுது 40 பேர். இந்த 40 பேரும் தான் இந்த வட்டத்துக்குள்ள இருப்பாங்களா இல்லையா? அப்ப ஒரு வட்டம் எத்தனை பாகை? 360. அப்ப 360 பாகைக்கு அந்த மொத்தம் எத்தனை மாணவர்கள்? 40 மாணவர்கள் என்று சொன்னா கேள்வி என்ன? 162 பாகைக்கு எத்தனை மாணவர்கள்? அவ இப்படியான ஒரு மெதட்டை நீங்க என்ன செய்யணும், இப்படியான ஒரு விடயத்தை நீங்க நோட் பண்ணிவிட்டு இதுல தெரிஞ்ச சோடி வரும், தெரிந்த சோடியை நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னா அந்த தெரிந்த சோடியில இப்ப கேள்வி எதை கேட்கான்? எண்ணிக்கை. அப்ப எண்ணிக்கை கேட்டா எண்ணிக்கை மேல வரும். அந்த பின்னம் ஒன்று எழுத போறோம், அந்த பின்னத்துல எண்ணிக்கை மேல வரும், அந்த எண்ணிக்கையினுடைய ஆரைச்சிறை கோணம் கீழே வரும்.
ஆரைச்சிறை கோணத்தை கேள்வியாக கேட்டால் தெரிந்த சோடியில ஆரைச்சிறை கோணம் மேலே வரும், எண்ணிக்கை கீழே வரும். இவ்வாறு அந்த பின்னத்தை அமைக்கிற முறை தெரிய வேண்டும். ஸோ இந்த கேள்வியில இதனுடைய எண்ணிக்கை கேட்கப்பட்டதன் காரணமாக தெரிந்த சோடியில எண்ணிக்கை மேலே வரும், அதனுடைய பாகை கீழே வரும். தர 162 பாகையால பெருக்கிறோம். அப்ப இந்த 162 40 இடமாற்றம் செய்தும் போட முடியும். 360 மேல் 162 தர 40 எல்லாம் ஒன்றுதான். சரி, அதுல வேறுபாடு ஒன்றும் இல்லை. இப்ப சுருக்களை பார்த்தீங்கன்னு சொன்னா சைஃபரும் சைஃபரும் மட்டும் பூஜ்ஜியமும் பூஜ்ஜியம் விட்டுப்படும். நாளையும் 36 சுருக்கின ஒரு முறை 9 முறை. அப்ப 162 9ஆல பிரிக்க கோல 16ல 9 ஒரு முறை என்று வரும், 7 மீதி. அப்ப அங்கே 2 இருக்கு, 72, 72ல 9 8. அப்ப 18 மாணவர்கள் தான் தொலைக்காட்சி ஊடகத்தை விரும்பக்கூடிய மாணவர்களாக இருப்பார்கள். இதே போன்ற கடைசி கேள்வியை பாருங்கடா. நாலாவது கேள்வி, செய்தித்தாள் ஊடகத்தை விரும்பும் பிள்ளைகளை வகை குறிக்கும் ஆரச்சிறை கோணம் 90 பாகை என்றால் அந்த ஊடகத்தை விரும்பும் மாணவர்கள் அந்த பிள்ளைகளினுடைய எண்ணிக்கை கேட்கப்படுது. அப்ப ஏற்கனவே தெரிஞ்ச சோடியை நம்ம எடுத்துட்டோம்னே, 360 பாகைக்கு 40 மாணவர்கள், அல்லது இந்த தெரிந்த சோடியும் எடுக்கலாம், 162 பாகைக்கு 18 மாணவர்கள். நீங்க எதை எடுத்து செய்தாலும் விடையில மாற்றம் என்ன செய்யாது, வராது. இப்ப கேள்வி என்னன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், அந்த செய்தித்தாள் ஊடகத்தை விரும்பக்கூடிய ஆரச்சிறை கோணம் 90 பாகை என்று தரப்படுது. ஸோ 90 பாகைன்னு மார்க் பண்ணிருக்கேன். அப்ப 90 பாகைக்கு எத்தனை மாணவர்கள் என்று கேட்கப்படுது. அப்ப ஏற்கனவே நான் சொன்ன மெத்தட் தான். அப்ப தெரிந்த சோடியில எதை கேட்கான், எண்ணிக்கை. அப்ப எண்ணிக்கை மேலே வரும், அதனுடைய பாகை கீழே வரும். கேட்ட கோணத்தால பெருக்கும் போது அதனுடைய எண்ணிக்கை விடையாக வரும். அப்ப நம்ம ஆல்ரெடி சுருக்கி வைத்திருக்கோம்னே, ஒரு முறை 9 முறை 90 9ஆல வகுக்கும் போது 10 மாணவர்கள் எந்த ஊடகத்தை விரும்புவாங்க, செய்தித்தாள் ஊடகத்தை விரும்பக்கூடிய மாணவர்களாக இருப்பாங்க. அப்படி ஒரு தரவை தந்து போட்டு, ஒரு வட்ட வரைவை தந்து போட்டு சில தகவல்களை கேட்கும் போது இந்த மெதட்டூடாக செய்து கொள்ள வேண்டும் பிள்ளைகள். இந்த ரெண்டு மெதட்டும் சேர்ந்து தான் உங்களுடைய ஸ்ட்ரக்சரில் ஃபர்ஸ்ட் டைமில் ஒரு 4ஆம் கேள்வி 5ஆம் கேள்விகளாக கட்டமைப்பு கேள்வி ஊடாக உங்களுக்கு கேள்வி நிச்சயமாக வரும். ஆகவே சொல்லப்பட்ட விடயத்தை தெளிவாக விளங்கி நீங்கள் நோட்ஸ் எழுதி கொள்ளுங்க. இது சம்பந்தமான பயிற்சி உங்களுக்கு குழுமத்தினூடாக வழங்கப்படும். அந்த பயிற்சியையும் அடுத்த வகுப்பு எப்போது இருக்கின்றதோ அதற்கு இடையில் செய்து அனுப்பி கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு, அடுத்த வகுப்பில் மிக முக்கியமான இன்னும் ஒரு தலைப்பு காணப்படுகின்றது, நேர்மாறு விகித சமன். நேர்மாறு விகித சமன் சம்பந்தமாகத்தான் அடுத்த வகுப்பினூடாக பார்க்க இருக்கின்றோம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.